இட்லி தோசைக்கு மெயினாக தோசைக்கு காரசாரமாக ஹெல்த்தியாக அதுவும் குயிக்காக செய்யக்கூடிய வெங்காய சட்னியை எப்படி டேஸ்ட்டாக செய்யறதுன்னு நாம் இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க.
Yetho Special.
கடுகு உளுத்தம்பருப்பு தாளிக்கிறதுக்கு பெருங்காயத்தூள் ரெண்டு பிஞ்ச், தனி மிளகாய்த்தூள் ஒன்றரை டீஸ்பூன், கருவேப்பிலை கொத்து கொஞ்சம், பூண்டு ஒரு ஆறு பல் எடுத்துக்கலாம், நாலு பெரிய வெங்காயம், மூணு பெரிய சைஸ் தக்காளி, உப்பு தேவைக்கேற்ப. தக்காளி வெங்காயத்தை ஓரளவுக்கு நறுக்கி வச்சுக்கலாம், அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைக்க போகிறோம். ரொம்ப வலுவலுப்பாக அரைக்கக்கூடாது. இதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை சேர்த்துக்கோங்க, ஏன்னா தக்காளி சேர்ந்துச்சுன்னா சரியாக அரைப்படாது. அதனால வெங்காயத்தையும் பூண்டையும் மட்டும் இப்போ சேர்த்து ஒரு திருப்பு திருப்பி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டியது இருக்கும். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா பச்சை சட்னியாக சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால இதே போல் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு திருப்பு தான் திருப்பி விட போகிறேன். மறுபடியும் தக்காளியும் சேர்த்து நம்ம அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். போதும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். வெட்டி வச்சுருந்த தக்காளி இதோட சேர்த்துக்கிட்டேன். நல்லா அரைக்கல பாருங்கள். உப்பு சேர்த்து இப்போ போய் அரைச்சிருங்க. அரைக்கும் போதே நீங்கள் தனி மிளகாய் தூளும் சேர்த்து அரைச்சிடலாம். பூண்டு மட்டும் தனியாக அரைச்சிட்டு கூட மொத்தமாக எல்லா இன்க்ரீடியன்ட்டும் போட்டு அரைக்கலாம். சேர்த்து அரைக்கும் போது மிக்சிங் கூட நமக்கு கரெக்டாக கிடைக்கும். எல்லாம் அரைச்சதுக்கப்புறமும் நமக்கு கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் இருக்கணும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேருங்க, அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும். வெங்காயம் பச்சையாக சாப்பிட பிடிக்கும் அப்படிங்கிறவங்க நூறு மில்லி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் நல்லா வதக்கிட்டு சாப்பிட போறீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு மில்லி அளவுக்கு இருந்தாலே போதும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுந்து வெடித்ததும் பெருங்காயத்தூள் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உடனடியாக கருவேப்பிலை போட்டுருங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை நீங்கள் தாராளமாகவே சேர்த்துக்கலாம் இதில் கருவேப்பிலை. இப்போ அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு விடாமல் கிளறி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் விடாமல் கிளறி விடுங்க. உப்பு காரம் எல்லாமே இப்போவே செக் பண்ணிடுங்க, அப்போ தான் டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கும். இது அளவுக்கு கொரகொரப்பாக இருக்கணும். எண்ணெய் லைட்டாக வெளியில் பிரிஞ்சு வரும், அந்த ஸ்டேஜில் நீங்கள் இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக இந்த வெங்காய சட்னி ரெடி ஆயிரும். அதுபோல் தோசைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சைடிஷ்ஷாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இதே மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். நாலு தோசை சாப்பிட்றவங்க ஆறு ஏழு தோசை கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும்.
இதில் பூண்டு பல் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துருக்கேன், அதனால தான் இந்த அளவுக்கு கொதிக்க விட்டுருக்கேன். சப்போஸ் நீங்கள் ரெண்டு மூணு பல்லு மட்டும் சேர்த்துருந்தீங்க அப்படின்னா ஒரு மூணு நிமிஷத்துலேயே நீங்கள் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இறக்கிடலாம். நம்ம வெளியில் எங்கேயாவது அவுட்டிங் போயிட்டு வந்துட்டு வந்த உடனே சடனாக ஏதாவது ஒரு டிஃபன் செய்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் சட்னி வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். சில டைமில் ஸ்கூலுக்கு கிளம்பும் போது லஞ்சும் செய்யணும், டிஃபனும் செய்யணும். அந்த டைமில் லேட் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த சட்னி வந்து ரெடி பண்ணுங்கள். இட்லிக்கு வேறு ஏதாவது சைட் டிஷ் வச்சுருக்கீங்கன்னா இதையும் சேர்த்து செய்யுங்க. அல்லது தோசைக்கு தான் நான் ரெஃபர் பண்ணுவேன். ஏன்னா அது அட்டகாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். தோசைக்கு இது மட்டுமே வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். இந்த ஹெல்த்தியான ரெடிமேட் சட்னி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.